இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் தமிழகம் முழுவதும் ஆதார்க்கான சிறப்பு முகாம் ஏற்படுத்துறாங்க. சோ இந்த முகாம் உங்க ஊர்ல நடக்குது, எந்த மாதிரி சேவைகளை பெறலாம், இதை பத்தின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன். உங்களுடன் Stalin dot T N government dot in இதை வந்து பார்த்தா அபிஷியல் வெப்சைட். ஓகே, அதாவது தமிழகம் முழுவதும் பத்தாயிரம் இடங்கள்ல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு சிறப்பு முகாம் ஏற்படுத்துறாங்க. சோ அடுத்த மூணு மாசம் வரைக்கும் உங்களுக்கான முகாம் ஏற்படுத்துறாங்க. இந்த முகாம்ல முக்கியமான சேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதாருக்கான ஒரு சேவை வந்து வழங்குறாங்க. இந்த முகாம்ல ஆதார் தொடர்பான சேவைகளும் இருக்க போதுங்க. இந்த முகாம்ல கலந்துக்கிட்டு ஆதார்ல ஏதாச்சும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க தாராளமா போயிட்டு சோ ஆதார் வந்து புதுசா இருக்கிறது அந்த மாதிரி நீங்க சேவைகளை வந்து பண்ணிக்கலாங்க. சோ இதுல முகாம் எப்ப நடக்குது அதை நீங்க இந்த வெப்சைட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சேவை பத்தி போனீங்க அப்படின்னா அனைத்து துறைகளையும் பார்வையிட இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் மொத்தமா பதிமூணு துறைகள் கிட்ட கொடுத்திருக்காங்க. சோ ஊரக சேவைகள், நகர்ப்புறம் எல்லாமே கொடுத்திருக்காங்க. சோ நீங்க நகர்ப்புறமா ஊரகமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து எல்லா சேவையுமே பெற பாருங்க. சோ இப்போ இதுல கொடுத்திருக்காங்க பாருங்க, தகவல் தொழில்நுட்பியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை. அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு ஆதார் தொடர்பான சேவைகளும் இந்த முகாம் மூலமா நீங்க பெறலாம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. ஆதார் தொடர்பான சேவைகள் வேணும் அப்படின்றவங்க நீங்க வந்து இதுல போயிட்டு நீங்க கொடுத்துக்கோங்க. ஆதார் சேவைகள் புதிய ஆதார் எடுப்பதிலே கொடுத்திருக்காங்க பாருங்க. இந்த பிடிஎஃப்ல போனீங்க அப்படின்னா அதாவது ஆளரி சான்று, முகவரி சான்று, பிறப்பு சான்று மற்றும் குடும்ப தலைவர் சான்று ஆகிய ஆவணங்கள் இருந்து உரிய ஆவணங்களை இணைத்து பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான ஆதார் சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம். சோ என்ன மாதிரியான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் கொண்டு போயிட்டு பொதுமக்கள் உங்களுக்கு தேவையான ஆதார் சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ புதுசா Aadhaar Card எடுக்க போறாங்க, குழந்தைகளுக்கான ஆதார் எடுக்க போறாங்க, கரெக்ஷன்ஸ் பண்ண போறாங்க, தாராளமாக முகாம்ல கலந்துக்கிட்டு போக பாருங்க. சோ ஆதார் சேவைகள், அதாவது புதிய புதிய ஆதார் சேவை தொகுப்பு திருத்த அந்த மாதிரி எல்லாமே கொடுத்திருக்காங்க. சோ தகுதிகள் என்ன அப்படின்னா அதன்படி ஆதார் அந்த ஆதார் ஆணையம் என்ன தகுதிகள் என்ன செஞ்சிருக்காங்க. புதுசா அப்ளை பண்ண போறோம்னா ஒன்னு ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. ஐடென்டி அட்ரஸ் ப்ரூஃப் ஒரு டாக்குமெண்ட்டும் ஐடென்டி ஒரு ப்ரூஃப் டாக்குமெண்ட்டும் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாருங்க. ஆவண பட்டியல் தான் வந்து பார்த்தா லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் கொடுத்திருக்காங்க. சோ என்ன மாதிரி டாக்குமெண்ட் வேணும் அது எல்லாமே கொடுத்திருக்காங்க பாருங்க. முதல்ல enrolment type one head of family based enrolment, அதாவது ஹெட் ஆஃப் ஃபேமிலி வச்சு வந்து பார்த்தா நீங்க புதுசா ஆதார் கார்டு, அதாவது சின்ன குழந்தையா இருக்காங்க, ஐந்து வயசுக்குள்ள இருக்க குழந்தைகளுக்கு அவங்க அப்பா ஆதார் கார்டை வச்சோ அம்மா ஆதார் கார்டை வச்சோ வந்து பார்த்தா புதுசா ஆதார் கார்டு எடுப்பாங்க. அதுக்கு என்ன மாதிரி டாக்குமெண்ட் தேவைப்படும்னா அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பா தேவைப்படும். அதே மாதிரி பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு இருந்தா போதுமானது, அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் என்ரோல்மெண்ட் டைப் டூ பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் பேஸ்டு டாக்குமெண்ட், அதாவது அஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்க அதுக்கு மேல இப்பதான் எடுக்க போறோம் அப்படின்றவங்க உங்களுக்கும் என்ன மாதிரி டாக்குமெண்ட்னா proof of identity, identity proof ஒரு டாக்குமெண்ட்டும், அட்ரஸ் ப்ரூஃப் ஒரு டாக்குமெண்ட்டும், டேட்டா பர்த் ஒரு டாக்குமெண்ட், இந்த மூணு டாக்குமெண்ட் கம்பல்சரி வந்து பார்த்தா தேவைப்படும். சின்ன குழந்தைகளை எடுக்க போறீங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் வித் உங்களுடைய பேரண்ட்ஸ் ஏதாவது ஆதார் கார்டு. ஸோ ரொம்ப பெரிய வயசு இப்போ புதுசா ஆதார் கார்டு எடுக்க போறாங்க, இந்த மூணு டாக்குமெண்ட் கண்டிப்பா தேவைப்படுங்க. அது என்னென்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த கட்டமாக கரெக்ஷனுக்கு, ஸோ கரெக்ஷன் பண்றதுக்கு எந்த மாதிரி டாக்குமெண்ட் தேவைப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தா பாஸ்போர்ட் அப்படின்னா அது ஐடென்டி ப்ரூஃபாக எடுத்துக்கலாம், அட்ரஸ் ப்ரூஃபாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தா head of the family change பண்ணலாம், டேட்டா பர்த்துக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்க போது. ஸோ டிக் பண்ணிருக்க போனா இது நாலுத்துக்குமே இந்த டாக்குமெண்ட் பயன்படும் அப்படின்னு அர்த்தம். பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் ஐடென்டி ப்ரூஃபாக பயன்படுத்தலாம், பட் அட்ரஸ் ப்ரூஃபாக பயன்படுத்த முடியாது, ஹெட் ஆஃப் ஃபேமிலியை பயன்படுத்த முடியாது, டேட்டா பர்த்துக்கு பயன்படுத்த முடியாது. ரேஷன் கார்டு வந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் மூணுத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான டாக்குமெண்ட், இந்த எல்லா டாக்குமெண்ட்டுமே இது இதுக்கெல்லாம் உங்களுக்கு பயன்படும், இதுக்கெல்லாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
அதை வச்சு நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஆதார் தொடர்பான சேவைகள் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா மறக்காம நீங்க போயிட்டு நீங்க இது பண்ணிக்கலாங்க. ஸோ இதிலே கொடுத்துருக்காங்க அட்ரஸ் ப்ரூஃப்க்கு என்ன கொண்டு போகணும் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்க கரெக்ஷன்ஸ் பண்ணாலும் சரி, பயோமெட்ரிக் அப்டேட் ஆனாலும் சரி, புதிய ரேஷன் கார்டு சாரி புதிய Aadhaar Card எடுக்க போறீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான அட்ரஸ் அதாவது ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதாங்க application form, certificate for Aadhaar enrolment update ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆதார் என்ரோல்மெண்ட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், அப்டேட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு ஸோ ஃபார்மை நீங்க கொண்டு போயிட்டு நீங்க தாராளமா வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கான ஃபார்மேட் எப்படி ஃபில் பண்றது அதை பத்தி உங்களுக்கு கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ ஆதார் தொடர்பான சேவைகள் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, எங்க போயிட்டு பண்றது தெரியாம இருக்குன்னு. அதனால உங்க ஊர்ல என்னைக்கு முகாம் நடக்குதோ அன்னைக்கு போயிட்டு ஆதார் சேவைகளும் நீங்க வந்து பெறலாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து வாங்குவாங்க ஒரு சர்வீஸ்க்கும். அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு போங்க. உங்க ஊர்ல எங்க முகாம் நடக்குது அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட் உங்களுடன் Stalin dot T N government dot இந்த வெப்சைட்ல அப்படியே வந்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை அப்படின்றதால முகாம் நடைபெறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அதாவது பார்த்தா வீக்லி உங்களுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாட்கள் முகாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முகாமுடைய விவரம் பற்றி அறிய கிளிக் செய்யும் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதால உங்களுக்கு இன்னைக்கு முகாம் எதுவுமே காமிக்கல. இன்னைக்கு நைட் அல்லது நாளைக்கு காலையில செக் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தோராம் தேதி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் எங்கெங்க முகாம் நடக்குது அதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி எந்த ஊர்ல, இருபத்தி மூணாம் தேதி எங்க நடக்குது, அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே நடக்குதுங்க. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு இடங்கள், இப்போ அதே மாதிரி மறுநாள் ஒரு மூணு இடம், அந்த மாதிரி. ஸோ இந்த மூணு மாசத்துல எப்பனாலும் உங்க ஊருக்கு நடக்கலாம். அதனால இந்த வெப்சைட்ல போயிட்டு ரெகுலரா உங்க ஊருக்கு என்னைக்கு நடக்குது அப்படின்னு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்க ஊருக்கு நடக்கும்போது அன்னைக்கு போய் உங்களுக்கான சேவைகள் நீங்க வந்து பெறலாங்க. இது ஆதார் மட்டுமல்லாது உங்களுக்கு பதிமூணு துறை சார்ந்த நடத்துறாங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கோங்க. ஸோ புதுசா ரேஷன் கார்டு வாங்குறது, மகளிர் உரிமை தொகை, பட்டா மாற்றம் செய்யறது, மருத்துவ காப்பீட்டு அட்டை, ஆதார் அட்டையில திருத்தங்கள் செய்வது, ரேஷன் அட்டை முகவரி மாற்றம், இந்த மாதிரி உங்களுக்கான சேவைகள். ஸோ வந்து பார்த்தா பதினஞ்சு டிபார்ட்மெண்ட்ல நாற்பத்தாறு சேவை கொடுக்குறாங்க. மொத்தமா பத்தாயிரம் முகாம் ஏற்படுத்துறாங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆதார் தொடர்பான ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா நீங்க போயிட்டு கலந்துக்கிட்டு நீங்க சேவையை வந்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த செலக்ட் பண்ணுங்க. அது மட்டுமல்ல இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.